Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவாப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவாப்பம், கர்த்தர் தரும் ஜீவாப்பம், 2 சாமுவேல் 12:8. இன்னும் உனக்கு வேண்டியதை தருவேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்னும் என்கின்ற வார்த்தையானது நமக்கு அநேக ஆசீர்வாதங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன என்பதை உரைக்கின்றது. எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு இன்னும் வேண்டியதையெல்லாம் தருவார் என்ற விசுவாசத்தை இன்று நாம் வர்த்திக்க பண்ண கடவோம். அது மட்டுமல்ல, கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு இந்த உலகத்திற்குரிய ஆசீர்வாதங்களினால் மட்டுமன்ற அல்லாது பரலோகத்திற்குரிய ஆசீர்வாதங்களினாலும் நம்மை நிறைத்திருக்கின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, உலகத்திற்குரிய ஆசீர்வாதங்களோடு உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் நாம் தொடர்ந்து ஜீவிக்க அழைக்கப்படுகின்றோம். நமக்கு தேவையான அனைத்தையும் அவர் தர வல்லவராய் இருக்கின்றார். ஒருவேளை இவ்வுலகிலே நாம் தொடர்ந்து ஜீவிக்க நமக்கு அடிப்படை வசதிகளான அனைத்தையும் தந்து நம்மை வழிநடத்தி வருகின்றார். உண்ண உணவும் உடுக்க உடையும் குடிக்க தண்ணீரும் சுவாசிக்க காற்றும் நமக்கு தந்து ஜீவனை கொடுத்து ஆசீர்வதிக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலே இந்த உலகத்திற்குரிய காரியங்களிலே நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு இருக்கின்றோம் என்றால் உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதத்திற்கு நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள அழைக்கப்படுகின்றோம். ஆம், அவர் தருகின்ற உன்னத ஆசீர்வாதங்களினாலே நம்மை நிறைத்து அவருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வைக்க நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இன்னும் எங்களுக்கு வேண்டியதை நீர் தருவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுக்கான ஆசீர்வாதமான காரியங்களை அவ்வப்போது தந்தருளி எங்களை மேன்மைப்படுத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அதற்கு தகுதியுடையவர்களாய் எங்களை மாற்றும் கர்த்தாவே, பரிசுத்தத்தினாலே எங்களை நீர் மேம்படுத்தி உம்முடைய பிள்ளைகளாக்கி உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே சாட்சியாய் ஜீவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.